அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, சனி உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் நீங்கள் எந்த மாதிரி குணத்தை கடைபிடிக்கணும், எந்த மாதிரி குணத்தை கைவிட்டுறணும், அதாவது ஃபாலோ பண்ணக்கூடாது, கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இதை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, குறிப்பிட்ட விஷயத்த நீங்கள் செய்கிறது மூலயமா ஜாதகத்தில் சனி வலுத்தவர்கள் ஒரு பாசிட்டிவான அமைப்புக்குள்ள, பாசிட்டிவான வாழ்க்கை முறைக்குள்ளே போக முடியும். அப்படி நீங்கள் போகிறதுக்கு இப்போ சொல்ல போகிற ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஓகே, இப்போ சனி வலிமையாக இருக்குது அப்படின்னா முக்கியமான ஒரு விதி என்ன அப்படின்னா, லக்னம், லக்னாதிபதி, சந்திரன், தசாபுத்தி, இந்த மூணோட சனி தொடர்பு கொள்ளணும். வலிமையாகி தொடர்பு கொண்டாலும் சரி, வலிமை குறைந்து தொடர்பு கொண்டாலும் சரி, இப்படி எந்த விதத்துலையும் தொடர்பு கொண்டுருச்சு அப்படின்னா சனி வலிமையாக இருக்குது, உங்களுக்குள்ள இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டராக இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இப்போ அதை உங்களுக்கு பாசிட்டிவாக செயல்படணும் அப்படின்னா எதெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணாமல் எதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற அந்த ஃபோக்கஸில் சரியான விஷயத்த நம்ம செஞ்சோம்னா, செய்ய ஆரம்பித்தோம், வாழ்க்கை நடைமுறைக்குள்ளே கொண்டு வர ஆரம்பித்தோம் அப்படின்னா சரியில்லாத விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் தானாக வெளியே போயிடும். எது பாசிட்டிவோ அதை நோக்கி போக ஆரம்பித்தா நெகட்டிவ் தானாக போயிடும் அப்படிங்கிறது தான். நம்ம மெனக்கெட்டு முயற்சி பண்ணி அதை போக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ஸோ எதை பண்ணணும் அப்படிங்கிறதுல நம்ம ஃபோக்கஸை வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. அப்புறம் இதில் சொல்லப்படுற விஷயங்கள் ஜஸ்ட் அட்வைஸ் மாதிரி எடுத்துக்காம இது எல்லாமே உங்கள் லைஃப்பில் அதை கொண்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்துங்க. அது நீங்கள் ஒரு மோட்டிவேஷ்னலாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு சினிமா மூலயமா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்களாக லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாலும் சரி, ஒரு பாட்டு, இல்லை ஒரு கிளாஸு, ஒரு ட்ரைனிங்கு, இல்லை யாராவது நண்பர்கள் அல்லது சீனியர் அல்லது ஏதோ ஒரு வழியில் நீங்கள் இந்த குணங்களை உருவாக்கிக்கிட்டாலும் சரி, ஆக மொத்தம் இப்படியான குணங்களை, கேரக்டரை, புரிதல்களை உங்கள் லைஃப்பில் உருவாக்கணும் அப்படிங்கிறது கம்பல்சரி. எதுக்காக இப்படியெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போது கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, மோட்டிவேஷ்னலாக இருங்க அப்படின்னா யாருக்கும் அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இல்லை. ஆனால் ஒரு மியூசிக் போட்டு, ஒரு தீம் மியூசிக் போட்டு, அது கீழே லெட்டர்ஸ் போட்டு ஒருத்தர் வந்து அப்படியே மோட்டிவேஷ்னலாக பாடுற மாதிரிலாம் ஸ்டேட்டஸ் வச்சா அது உங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்கும். வெறுமனே வாயில சொல்கிறத விட அது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இது மாதிரி விதத்துக்கு விதம், முறைக்கு முறை மாறுபடும். ஆனால் நம்மளோட எண்ட் ரிசல்ட்டு இப்போ சொல்ல போகிற விஷயங்களை எடுத்து முன்னெடுத்து வாழ்க்கை நடைமுறையில் கொண்டு வரணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த சனிக்கு கொஞ்சம் கேர்லெஸ் குணம் உண்டு, அக்கறை இல்லாத குணம் உண்டு, பார்த்துக்கலாம், பொறுமையாக பண்ணிக்கலாம், பெண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு குணம் உண்டு.
அதை போக்குறதுக்கு, அதை நீக்கிறதுக்கு நீங்கள் எப்படியான குணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னா, எல்லா இடத்துலையும் ரெஸ்பான்சிபிளாக பொறுப்பாக இருக்கணும். பொதுவாக நீங்கள் வேலை பண்ணுற இடத்துல, ஃபேமிலியில் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை கரெக்டாக பண்ணுற ஒரு நேச்சரை உங்களுக்குள்ளே வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சனி வளர்த்தவர்களுக்கு இந்த சனியோட நெகட்டிவான கேர்லெஸ் குணம், அலட்சிய குணம், தாமத குணம் வேலை செய்யாது, ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஸோ உங்கள் ஃபோக்கஸ் ரெஸ்பான்சிபிளாக பொறுப்பாக எல்லா செயல்கள்லையும் நம்மளோட கடமைகளில் இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதுமானது. அடுத்து சனி வளர்த்தவர்கள் இந்த கருத்து சண்டை நிறைய போடுவாங்க, ஈகோ சண்டை நிறைய போடுவாங்க. இதெல்லாம் சண்டைகள் நிறைய வராமல் இருக்கணும். சளி சனி வளர்த்தவர்களுக்கு சண்டைகள் நிறைய வராமல் இருக்கணும் அப்படின்னா அன்பு மயமாக நீங்கள் மாறணும். அன்பு, அரவணைப்பு, அக்கறை, ஒரு நட்புணர்வு, ஒரு இணக்கமான சூழ்நிலைக்குள்ள உங்கள் மனநிலை எப்பவுமே வச்சுக்கணும். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கருத்துக்கள் இருக்கும், ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருக்கும். அதையெல்லாம் ப்ராப்பராக மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு அன்பான அப்ரோச்சை உங்களுக்குள்ள வச்சுக்கணும். ஸோ இப்படி டைரக்டாக நீங்கள் அன்பான அக்கறையான மனநிலையை வளர்த்துக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஈகோ சண்டை வராது, கருத்து சண்டை வராது, குதர்க்கமாக பேசுறது, சண்டை போடுறது, பிரச்சனையாகவே வாழ்க்கை போகிறது, இப்படியான எந்த செயலுமே நடக்காது. ஸோ சனி வளர்த்தவங்களுக்கு பாசிட்டிவான சரியான அன்பான விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாயிண்ட் மூலயமா சொல்ல வர்ற விஷயம். அடுத்து சனிக்கு கொஞ்சம் பழி வாங்கின பழி வாங்குற உணர்ச்சி இருக்கு இருக்கும், வெஞ்சன்ஸை உள்ள வச்சுக்கிட்டே இருக்கும், அல்லது குற்ற உணர்ச்சி உள்ள இருந்துகிட்டே இருக்கும். இப்படி பண்ணிட்டோமே, நம்மளால இப்படி ஆயிடுச்சே, நம்மளால எதுவும் பண்ண முடியலையே, அல்லது இவன் நமக்கு எப்படி இவன் பண்ணலாம், இவன் ஏதாவது பண்ணணும், இவனுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும், ஒரு பழி தீர்க்கிற உணர்ச்சி அல்லது குற்ற உணர்ச்சி, இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று சனி வளர்த்தவர்களுக்கு இருக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்ட மாதிரி மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை, ஏதோ என்னமோ பண்ணிட்டான் நமக்கு, அவன் தெரிஞ்சு பண்ணானோ தெரியாமல் பண்ணானோ வெற்று, அவன் என்னமோ பண்ணிட்டு போகட்டும். இந்த மெய்யழகன் படத்துல கார்த்திக் சொன்ன மாதிரி அவங்க எங்கேயோ என்னமோ பண்ணட்டும், நம்மளால அது அவனுக்கு எதுவும் ஆக வேணாம் அப்படிங்கிற மாதிரி மறந்து மறந்துட்டு மன்னிச்சுட்டு நம்ம அடுத்த கட்ட வாழ்க்கையை பாசிட்டிவாக கொண்டு போக முயற்சிக்கிற அந்த மனநிலையை நீங்கள் வளர்த்துட்டீங்க அப்படின்னா சனியோட நெகட்டிவ் தானாக விலகிடும். அடுத்து சனிக்கு ஓவர் அக்செப்டன்ஸு அல்லது சொல்றதை கேட்டுக்கிட்டு அடங்கி இருக்கிற குணம் உண்டு. ஆனால் இதை நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு அவங்கள உழைப்பை சுரண்டுறது, கருத்தை சுரண்டுறது, அல்லது சுதந்திரம் இல்லாமல் செயல்பட வைக்கிறது, அல்லது சம்பளத்தில் குறை வைக்கிறது, அல்லது பணத்தை ஏமாத்துறது, இப்படி நிறைய விஷயங்கள் சனி வளர்த்தவர்களுக்கு நடக்கும். இதெல்லாம் போக்குறதுக்கு என்ன சார், எப்படியான குணம் சார் இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கான உழைப்புக்கான பணம், உங்களுக்கான சுதந்திரம், உங்களுக்கான உரிமை, இதை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது. நேரடியாக இல்லை எனக்கு இப்படி ஒன்று தேவை, எனக்கு இப்படி ஒரு விருப்பம், அல்லது என்னோட உழைப்புக்கான ப்ராஃபிட் இதுதான் அப்படிங்கிற மாதிரி கணீர்னு நியாயம் எதுவோ சரி எதுவோ அதை டைரக்டாக பேச பழகணும். சனி வளர்த்தவர்கள் இப்படி பேச மாட்டாங்க. சில இடத்துல ஒன்று சண்டை போடுவாங்க, இல்லைன்னா அமைதியாக விட்டு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அந்த அடிமைத்தனத்தோட அந்த குணத்தை வெளிப்படுத்திட்டு வந்துடுவாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் சரி எதுவோ நியாயம் எதுவோ அதைத்தான் பண்ண முயற்சிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களை யாரும் அடிமைப்படுத்த மாட்டாங்க. கருத்து அவங்க கருத்தை அவங்ககிட்ட திணிக்க மாட்டாங்க. நீங்கள் உழைக்கிறதுக்கான பணம் வந்துடும், உங்கள் செயலுக்கான அங்கீகாரம் கரெக்டாக வந்துடும். ஸோ சரியானதை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறது இந்த பாயிண்ட்ல சொல்ல வர்றது. அதுபோல் சனி வளர்த்தவர்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகம். சோம்பேறித்தனம் மீன்ஸ் பார்த்துக்கலாம், பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படின்னு கேர்லெஸ்ஸாக ஒரு டைம் தள்ளி போட்டு டிலேவாக பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்குது, குணம் இருக்குது. ஆனால் இதை போக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்போவுமே உழைக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் வச்சுக்கிட்டே இருக்கணும். உங்கள் பர்சனல் நேரத்தை தவிர, என்டர்டைன்மெண்ட் நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரத்துலையும் உழைப்பை தாங்கி பிடிக்கிற மாதிரி, நிற்கிறதுக்கு கூட நேரம் இல்லாத மாதிரி, பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாத மாதிரி முழுமையாக உழைப்பில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா சோம்பேறித்தனம் உங்களை விட்டு வெளியே தானாகவே போயிடும். சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற நினைப்பே அங்கே வராது. ஆட்டோமேட்டிக்காக ஆல்ரெடி நீங்கள் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அடுத்து இப்போ நீங்கள் சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், ஒரு க்ளீனாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், பார்க்குறதுக்கு ரொம்ப மோசமாக தெரியக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கை நடைமுறை செயல்படுத்துறீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போது அந்த இடத்துல சனியோட நெகட்டிவ் குணமான அசுத்தம், சரியில்லாத அமைப்பு, சுத்தமில்லாத அமைப்பு எல்லாமே செயல்படாது. நெகட்டிவ் தானாக போயிடும். ஸோ சுத்தம் அப்படிங்கிற பாசிட்டிவ் உள்ள வந்துச்சுன்னா அசுத்தம் அப்படிங்கிற நெகட்டிவ் போயிடும், சனியோட நெகட்டிவ்னஸும் குறைஞ்சிரும். அப்போது சனி வளர்த்தவர்கள் எப்போவுமே சுத்தமாக நீட்டாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி சனி வளர்த்தவர்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ்கள் இருக்குது. அதில் முக்கியமானது தான் இந்த உழைப்பு, கருத்து சுதந்திரம், மறப்போம் மன்னிப்போம், அதே போல் சுத்தமாக இருக்கிறது, சரியான செயலை செய்கிறது, அன்பாக இருக்கிறது, இப்படியான சில குணங்கள். ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு பொதுவான அட்வைஸ் மாதிரியும் பொதுவான குணம் மாதிரியும் தெரியும். நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஒரு சின்ன குணம், ஒரு சின்ன கேரக்டர் உங்கள் ஜாதகத்தில் இருக்க பல கிரக அமைப்பை, பாவக அமைப்பை, நட்சத்திர அமைப்பை பாசிட்டிவாக செயல்படுத்தும். அப்படி இப்போ நம்ம சொன்ன லிஸ்ட்டை நீங்கள் எந்த வகையில் வேணாலும் உருவாக்கி உங்களுக்குள்ள உள்வாங்கி நீங்கள் மாற்றம் கொண்டு வந்தீங்க, செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் சனி பாசிட்டிவாக செயல்பட ஆரம்பிக்கும். அப்படியான சூழ்நிலை உங்களுக்குள்ள உருவாகணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தில் நம்ம இதை பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு இது மாதிரி கிரகங்கள் எப்படி செயல்படும் அப்படிங்கிற முழு ஜாதகத்தையும் ஆராய்ந்து ஆடியோ ரெக்கார்டாக வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது வேலை தொழில் சம்பந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.